அதில் இறங்குனாங்கனாக்கா ஒரு மாதிரி கருப்பு மண் இருக்கும். அது வலுவலுன்னு இருக்கிறதுனால அது இழுத்து கொண்டு போய் அந்த குகை உள்ளுக்கே தள்ளிவிடும். யார் வந்து இறங்கி பார்த்தாலும் அந்த ஆக்சிஜனு விளக்கு எல்லாமே அணைஞ்சி போகும். மொத்தம் 14 பேர் அங்கே உள்ளுக்கு இறந்துருக்காங்க. ஒரு மாதிரி அந்த குகை உள்ளுக்கு போனோம்னா ஒரு மாதிரி சத்தம் கேட்குங்க. நம்மளை அறியாமையே பயம் வந்துடும். டெவில் கிச்சன்ன்றது பயங்கரமான மர்மமுள்ள இடம். என் பேர் எபினேசர். ஒரு 30 வருஷமாக நான் இங்கே கடை வச்சுக்கிட்டு இருக்கேங்க. இந்த குணா கேவ் வந்து பேர் வந்து டெவில் கிச்சன். அது இப்போ குணா படம் எடுத்ததுனால குணா கேவுன்னு பேர் மாற்றிட்டாங்க. டெவில் கிச்சன்ன்றது பயங்கரமான மர்மமுள்ள இடம். யார் விழுந்தாலும் இது வரைக்கும் நான் தூக்க முடியலைங்க. ஆக்சிஜன் இல்லை. யார் வந்து இறங்கி பார்த்தாலும் அந்த ஆக்சிஜனு விளக்கு எல்லாமே அணைஞ்சி போகும். அதனால் மொத்தம் 14 பேர் அங்கே உள்ளுக்கு இறந்துருக்காங்க. அவங்கள யாரும் வந்து தூக்க முடியவில்லை. அதனால் அந்த இது வந்து ஃபாரஸ்ட்னால அந்த டெவில் கிச்சனு கிரில் போட்டு மூடியிருக்காங்க. வெரி வெரி ரொம்ப ரொம்ப பயங்கரமான இடம். அதில் இறங்குனாங்கனாக்கா ஒரு மாதிரி கருப்பு மண் இருக்கும். அது வலுவலுன்னு இருக்கிறதுனால அது இழுத்து கொண்டு போய் அந்த குகை உள்ளுக்கே தள்ளிவிடும். அதனால் அரசாங்கமே பார்த்து அதை மூடிட்டாங்க. அதுக்கு வேறு எந்த இதுவும் மாற்றமும் செய்யவில்லை. அதனால பயங்கரமான இடம். அது உள்ளுக்கு வௌவால் மற்ற விலங்குகள்லாம் இருக்குது. அதனால் உள்ளுக்கு இறங்க முடியாது.
என்னென்ன விலங்குகள்லாம் உள்ளே இருக்குங்கய்யா?
பாம்பு, வௌவால், பெரிய பெரிய வௌவால் இதெல்லாம் வந்து அங்கே இறங்கினோடனே வந்து அடிக்கும். அதனால் பயங்கரமான இடம்.
இப்போ வலிக்கு விழுந்த மாதிரி யாருமே இதுவரை எடுக்கலைங்களா?
ஒரே ஒருத்தர் தான் வந்து மீட்டிருக்காங்க. அது கொஞ்சம் பள்ளத்தில் விழுந்ததுனால மீட்டு எடுத்துட்டாங்க.
உள்ள ஆழம் எந்த அளவுக்கு இருக்குங்கய்யா?
அதுதான் ஆழத்தை கண்டுபிடிக்கவே முடியலைங்க. ஒரு குகைனால் குகைன்னு இல்லைங்க.
ஆ
ஒரு நம்ம விழுந்தோம்னாக்கா நம்ம எந்த இடத்துல இருக்கோன்னு கூட தெரியாது. ஏன்னா அங்கே போய் அவ்வளவு பிரிஞ்சு போயிடும் அந்த குகை. ஆக்சிஜன் வச்சு இறங்கி பார்த்தாங்க. ஒருத்தர் முஸ்லீம்கார் இறந்து போயிட்டார்.
ஆ
தவறி தான் விழுந்து இறந்து போயிட்டார். அவர் கொஞ்சம் பணக்கார். அந்த ஜென்ரேட்டரு ஆக்சிஜனு எல்லாம் கொண்டு வந்து பார்த்தாங்க.
ஆ
பாதி வரைக்கும் போயிட்டு எல்லாருமே மேலே வந்துட்டாங்க. ஆனால் அவ்வளோ பயங்கரமான இடம்.
ஆ இப்போங்க இப்போ கமல் சார் வந்து இங்கே வந்து படம் எடுக்க வந்தார்ல, அது எப்படி இருந்துச்சுங்க உங்களுக்கு?
ஆமாங்க. அது வந்து இது கயிறு கட்டி தான் அந்த மட்டத்தில் தாங்க அந்த பாட்டை எடுத்தாங்க. பல லோடு மணல் கொண்டு வந்து அதில் போட்டு இறங்கி எடுத்தாங்க. இந்த இப்போ ஒரு சமீபத்தில் மஞ்சு மணல் பாய்ஸ்ன்னு எடுத்திருக்காங்கங்க.
ஆ
ரொம்ப விமர்சனமாயிருச்சு இந்த குகை.
ஆ
நிறையா பேர் இப்போ சீசன் மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ இப்போ manjummel boys படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இன்னும் நான் பார்க்கலைங்க. ஆனால் ஷூட்டிங் பார்த்துருக்கேன்.
ஷூட்டிங் இங்கே தான் எடுத்தாங்கல்ல?
இங்கே தாங்க எடுத்தாங்க.
ஓ, ஷூட்டிங் போய் பார்த்தீங்க.
ஆ,
ஓகே.
ஐயா, இப்போ வந்து குணா குகையில வந்து நிறைய நிறைய மர்மங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்க, ஒரு மாதிரி அந்த குகை உள்ளுக்கு போனோம்னா ஒரு மாதிரி சத்தம் கேட்குங்க.
அப்படி என்ன மர்மம் அப்படின்னு என்ன,
நம்மளை அறியாமையே பயம் வந்துடும்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றது?
அது என்ன காரணம் எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலைங்க. ஆனால் சத்தம் வரும்.
இந்த குணா குகையில இப்போ இரவு பொழுதுலாம் எப்படிங்கய்யா இருக்கும்?
இரவு பொழுதெல்லாம் நாங்கள் இருக்க மாட்டோங்க. 4:30 மணியோடு இங்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க குணா குகையை. அதோடு சரி, நாங்கள் எல்லாம் கடையெல்லாம் அடைச்சிட்டு போயிடுவோங்க.
அப்படி என்னைக்காவது ஒரு நாள் இரவு பொழுதை போய் பார்த்துருக்கீங்களா குணா குகை?
இல்லைங்க, நாங்கள் பார்த்ததில்லை. ஏன்னா அங்கே அலௌடு பண்ண மாட்டாங்க. 4:30 மணிக்கு மேலே யாரும் எங்கே இருக்க மாட்டாங்க.
இங்கே குணா குகை இதை சுற்றிலாம் என்னென்ன விலங்குகள், காட்டு விலங்குகள்லாம் இருக்குங்க?
காட்டு மாடுங்க, இன்னும் நரி, மானு, இந்த மாதிரிலாம் இருக்குங்க, வருங்க. ஆனால் ஈவினிங் தான் வரும்.
இப்போ இந்த குணா குகைகள்ங்கய்யா இப்போ உள்ளே போகிறாங்க, இப்போ சுற்றுலா பயணிகளுக்கெல்லாம் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கு உள்ள?
அங்கே எல்லாமே கிரில் போட்டு மூடிட்டாங்க. சுற்றுலா பயணிங்க உள்ளுக்கு போனாக்கா அங்கே டவர்லாம் இருக்குது, வியூஸ் பாயிண்ட் இருக்குது. அங்கே வந்து ஏறி பார்க்கலாம். ஒன்றும் டேஞ்சராக ஒன்றுமே இல்லைங்க. எல்லாமே மூடி வச்சுருக்காங்க.
பாதுகாப்பாக இருக்குது.
பாதுகாப்பு தான்.